மார்க்கெட்லேயே ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க இந்த கார்னர் செல்ஃபை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆயில், உப்பு ஜாடி, மசாலா டப்பா எல்லாமே நீங்க சூப்பரா இதுல ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். உங்க வீட்டில் உள்ள பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் ஸ்பேஸ் சேவிங்கே கிடைக்கல அப்படின்னீங்கன்னா இது ரொம்ப சூப்பரா ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மெயினா வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு அதே மாதிரி கிச்சன்ல இந்த மாதிரி கார்னரா வச்சுட்டீங்கன்னா உங்களோட மிக்ஸி ஆகட்டும், ஒரு குக்கர் ஆகட்டும், இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதை கொண்டு போய் பாத்ரூம்ல வச்சுட்டீங்கன்னா உங்களோட சோப்பு, ஆயில் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு, அதே மாதிரி வெளியில வந்து ஒரு வராண்டாவில் வச்சுட்டீங்கன்னா ஒரு பூ ட்ரே வைக்கிறதுக்கு, ஃப்ளவர் பாட் வைக்கிறதுக்கு, இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து இதுல ஒரு 4 அக்ரிலிக் சீட்டும் கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஆமா சார், இது மாதிரி அக்ரிலிக் சீட்டு கொடுத்துறோம்.
அக்ரலிக் ஷீட்டுங்களா அது?
ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல எல்லாமே இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்க கீழே வரல மொத்தம் 4 இதுக்கு கொடுத்துறோம். இதுல மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே பவுடர் கோட்டிங், துரு பிடிக்கவே துடிக்காது. 100% கேரண்டடா கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 ரேக்கு, 3 ரேக்கு, 4 ரேக் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்க எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம். இதுல சப்போஸ் நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்னா கூட கையில கூட எடுத்துட்டு போகணும், ஒரு கார்ல போறீங்க தாராளமா கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கூட சூப்பரா கொண்டு போயிடலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா கார்னர் செல்ஃப்ல வர்றது. உங்களுக்கு கார்னர்ல உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். ஈவன் நீங்க ஒரு பாத்ரூம்ல கொண்டு வச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா லிக்யூட்ஸ் வைக்கிறது, சோப்பு வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ், டவல்ஸ் வைக்கிறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிச்சன்ல வைக்கிறீங்கன்னா கார்னர் செல்ஃபா எல்லாமே அமைஞ்சுக்கும். அதே மாதிரி ஒரு பாத்தீங்கன்னா ஒரு நீங்க டிவி ஷோகேஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த டிவி ஷோகேஸ்க்கு பக்கத்துல ஒரு கார்னரா வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ளோர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஃப்ளவர் பாட்ஸ்லாம் வச்சா சூப்பராக இருக்கும்.
தாராளமா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஒரு பாத்தீங்கன்னா உங்க வராண்டாவில இருக்கு, ஒரு பால்கனில இருக்கு, அந்த இடத்துல கூட கொண்டு போய் வச்சுக்கலாம். இதுல மெயினா இன்னொரு விஷயம் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்பேஸ் சேவிங்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே மடக்கிட்டு அப்படியே தாராளமா க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஓரமா எடுத்துட்டு போய் இப்படி ஒரு ஓரமா அப்படி சாய்ச்சி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் சேவிங்கான ப்ராடக்ட் தான் இது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ப்ராடக்ட் இதுதான். இது வேணுங்கிறவங்களுக்கு என்னோட நம்பர்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அதிரடியா உங்களுக்கு வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால ரொம்ப விலை கம்மியாக பண்ணித்தரோம். இந்த 4 அடுக்கு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா 2250 ரூபா, தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். இந்த 3 அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1950, 2 அடுக்கு வந்து 1750 ரூபா தான். இதில் இன்னொரு விஷயமும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி தரோம். வேணுங்கிறவங்க என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கட்டாயம் கால் பண்ணுங்க, மெயினாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட், வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
மெயினாக நம்ம ஷாப் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னகர் வழியாக வந்தீங்கன்னா செல்வநகர் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கு. அதே மாதிரி COIMBATORE ல இருக்கு. திருச்சி அண்ட் COIMBATORE, COIMBATORE ல வந்து சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில ராமானுஜ நகர்ல இருக்கு. அதே மாதிரி திருச்சி COIMBATORE ல இருக்கவங்க, லோக்கல்ல இருக்கவங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா வீட்லயே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் சார். உங்க வீட்டில் உள்ள பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ஸ்பேஸ் சேவிங்கே கிடைக்கல அப்படின்னீங்கன்னா இது ரொம்ப சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். குவாலிட்டி பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். இதில் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இங்கே பாருங்க, ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும், இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள உங்களோட என்ன திங்ஸ் வேணாலும் சரி, ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், அதே மாதிரி குழந்தைங்களோட ட்ரெஸ் ஆகட்டும், ஒரு கபோர்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ல கொண்டு வச்சுட்டு ஒரு inner wears, socks, tie, belt, இது எல்லாமே எது வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4, 5 நம்ம வச்சிருக்கோம். இதில் நீங்கள் 1 வேணாலும் வாங்கிக்கலாம், 4 வேணாலும் வாங்கிக்கலாம், 3 வேணாலும் வாங்கிக்கலாம், 2 வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல தேவையோ உங்களோட பெட்ரூமில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, இது உள்ள ஃபைல்ஸ் வைக்கணும், ரெக்கார்ட்ஸ் வைக்கணும், அந்த மாதிரி இருக்கலாம் கூட இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு 4 அடுக்கு வாங்கி வச்சுட்டீங்கன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெர்ஜின் மெட்டீரியலில் பண்ணியிருக்கிறது. ரொம்ப குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த வெர்ஜின் மெட்டீரியல் குவாலிட்டிங்கிறது ரொம்ப சும்மா சொல்லக்கூடாது. இல்லை நான் ஒரு ஆளே உட்காரலாம், ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய ஒன்று. இல்லை நான் ஒரு ஆள் உட்காந்தே காமிக்கிறேன், ஏன்னா இது வந்து உடையவே உடையாது. இது வந்து பிளாஸ்டிக்காக இருந்தால் இந்நேரம் உடஞ்சிருக்கும். இது எல்லாமே வெர்ஜின் மெட்டீரியல் குவாலிட்டி பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் இது.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வீல் கொடுத்துரும். அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து 4 வீல் வந்துடும்.
ஓ, வீடு இருக்குங்களா?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏதாவது துடைக்கணும் அப்படின்னீங்கன்னா இதை இந்த மாதிரி வச்சுட்டு, இப்போ நீங்கள் 3 அடுக்கு வச்சிருக்கீங்க, இதை கீழே நீங்கள் வச்சிருக்க இடத்த துடைக்கணும்னா இந்த மாதிரி நவத்தி வச்சுட்டு தொடச்சிட்டு அப்படியே நவத்தி வச்சுக்கலாம். இந்த இடத்துல சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரேக்ஸும் வச்சுக்கலாம், 4 ரேக்ஸும் வச்சுக்கலாம், 5 ரேக்ஸும் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் சேவிங் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து கிட்ஸுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு இது வந்து பேரே மங்கி கபோர்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மங்கி கபோர்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3, இங்கே பாருங்க, 1 2 3, கீழே ஒரு 2 4 2 6 கபோர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேலே உள்ளதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாக் கீயோட கொடுத்துருக்கோம். இதே மாதிரி குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பென்சிலு சாக்ஸ் எல்லாம் இருக்குது. 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா உள்ளே போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே லாக் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதே மாதிரி கிட்ஸோட ஒரு ரூம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கபோர்டு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கிறதுக்கு, ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து 4 வீல் இருக்குது. அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிடலாம், அப்படியே பின்னாடி தள்ளிட்டு வந்துடலாம் நீங்கள்.
ஓ, இதையும் நம்ம தள்ளிட்டு போய்க்கலாம். ஸோ இது ஃபிக்ஸடாக வரும். இது வந்து ஒவ்வொரு ரேக் மாதிரி கிடையாது, கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து இல்லை, இதுவுமே தனித்தனியாக தான் வரும். நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் உங்களுக்கு. அதே மாதிரி
ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி புஷ் பண்ணுற மாதிரி ட்ராலி மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், டிராவ் தான் இது. இங்கே பாருங்க, ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த மாதிரி எடுத்துட்டு அவங்களோட விளையாட்டு ஜாமான், டாய்ஸு, பொம்மை, இது எல்லாமே போட்டு அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஒன்று இது ஒரு, அதே மாதிரி அவங்களோட புக்ஸ் எல்லாம் எல்லாமே போட்டு வச்சுக்கிறது 2. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா 3, மொத்தம் 4 ரேக்கு, மேலே 2, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 ரேக்கோட கொடுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் வைக்கிறதுக்கு, இதுவுமே பெட்ரூமில் குழந்தைங்களோட கபோர்ட்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூனிக்கான ப்ராடக்ட் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் குவாலிட்டியை பொறுத்தவரை எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, ஏன்னா வெர்ஜின் மெட்டீரியலை தயார் பண்ணது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்களோட ரூமில் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு.
ப்ரைஸ் எப்படின்னா வருதுண்ணே ஆக்சுவலாக ப்ரைஸ் பேசுகிறோம்.
சார் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு 4 அடுக்கு 5 அடுக்குலாம் கிடையாது. இதில் நீங்கள் ஒரு கபோர்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாமா?
ஆமாம், ஒன்று வந்து வாங்குனீங்கன்னா 1000 ரூபா. ரெண்டு ஒன்று வாங்கினா 1000 ரூபா தான்.
1000 ரூபாயா? 1000 ரூபா தானா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், ஒன்று வாங்கினா 1000 ரூபா, ரெண்டு வாங்கினா 2000 ரூபா, மூணு வாங்கினா 3000 ரூபா, நாலு வாங்கினா 4000 ரூபா. உங்களுக்கு எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம் சார். நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது சூப்பராக இருக்கேங்க இது. உண்மையாகவே இது மெட்டீரியல் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே. அதே மாதிரி லாக்கிங் ஓப்பன் பண்ணுற மாதிரி உள்ள சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக 1000 ரூபாய்க்கு உண்மையாக ஒர்த்து தான் ஒரு இது ப்ராடக்ட்டு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பிளாஸ்டிக் கூட போய் வாங்குனீங்கனாலே ஒரு 700 ரூபா 800 ரூபா வந்துடும். ஆனால் அந்த மாதிரி கிடைக்காது.
ஆமாம்,
இது வந்து ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஃபைலில் அதை ஆஃபீஸ்ல வச்சுட்டு அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம் பார்க்கும்போது அவ்வளோ இருக்கும்.
ஆமாம், ஆஃபீஸ் ஃபைல் வைக்கிறதுக்கு நீங்கள் ஆஃபீஸில் இருந்துச்சுன்னா ஒரு 4 கபோர்டு வாங்கி வச்சுக்கோங்க சார், தாராளமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3950 ரூபா தான்.
என்ன சொல்கிறீங்கன்னா இதெல்லாம் ஆன்லைனில் 5000 6000 வருமேண்ணா?
இவ்வளோ பெரிய கபோர்டு நான் கண்டிப்பாக சார், இது வந்து ஆன்லைனில் 6500 ரூபா 7000 ரூபா வரலும் சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3950 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். நம்ம வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான கேஜெட் கொண்டு வரதான் நம்மளோட பழக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆயில் ட்ரே தான். இதில் ஆயில் ட்ரே மட்டும் கிடையாது, இதில் நீங்கள் ஆயில், உப்பு ஜாடி, மசாலா டப்பா எல்லாமே நீங்கள் சூப்பராக இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுப்புக்கு பக்கத்தில் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் 304 SS grade. இதில் கீழே எல்லாமே ஹோல்ஸ் வந்துடும். வாஷ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து 3 கொடுத்துருக்குறோம், 2 கொடுத்துருக்கோம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வீல் கொடுத்துருக்கோம். வீல் வேணும்னா வீல் போட்டு வச்சுக்கோங்க, வீல் வேணாட்டி வீல் இல்லாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் இதை அப்படியே மூவபிள் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தள்ளிக்கலாம், இந்த பக்கம் தள்ளிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது மூணுமே கிட்டத்தட்ட 1 லிட்டரு. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இது 3லையும் சரி 2லையும் சரி 1 லிட்டர் பாட்டில் வைக்கிற அளவுக்கு தான் நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1850 ரூபா ரெண்டு அடுக்கு உள்ளது. இதே 3 அடுக்கு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா 2250 ரூபா. தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம நியூ கேஜெட்ஸு ஸ்மார்ட் அசோசியேட்டில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஆயில் ட்ரே ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. வேணுங்கிறவங்க கீழே நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம், கட்டாயம் கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
மெயினாக இதில் இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்கான ரீசன் என்னென்னா,
சார் இந்த ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இது மல்டி பர்பஸாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஆயில் வைக்கிறீங்க, பிசு பிசுப்பு தன்மை ஒட்டும்.
ஆமாம்,
ஆயில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி எல்லாம் கீழே ட்ரைன் ஆகிடும் சார்.
ட்ரைனாக இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், அதுக்கோசரமே நம்ம பிரத்யேகமாக தயார் பண்ணப்பட்டது தான் இது.
ஸோ எக்ஸ்க்ளூசிவ் இதுக்காக மட்டுமே தான் அது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ஆயில் ட்ரே, அதே மாதிரி மசாலா பாக்ஸ் வைக்கிறது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வைப்பாங்க. ஏன்னா கவுண்டர் டாப் மேலே வந்து துடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வீலோடவே கொடுத்துறோம். வீலோடவே நீங்கள் வச்சுக்கலாம், வீல் இல்லாமே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்,
ஆமாம், இது மட்டும் எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். அங்கேயும் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனில் ஆகட்டும், அதுமாதிரி கீழே கூட வச்சுக்கலாம். கீழே வச்சு மசாலா டப்பா ஒரு ஆர்கனைசர் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நமக்கு பர்டிகுலராக தேவையான இடத்துல நம்ம தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை
யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்கன்னா
இதோட ரெண்டு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா 1850, மூணு உள்ளது வந்து 2250.
2250 கரெக்டுங்களா ப்ரைஸ்?
ஆமாம் சார்.
ஏன்னா இதை வெளியே எங்கேயும் ஆன்லைனில் இந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் கிடைக்கிறது இல்லை, எங்கேயுமே பார்த்தோன்னே இருக்காது.
எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இது வந்து நியூவாக தான் நம்ம லான்ச் பண்ணுறோம் சார். ஆன்லைன்லேயே கிடைச்சாலுமே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பேசியஸ் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும்.
ஓகே.
நம்ம வந்து இதில் வந்து 1 லிட்டர் வரலும் கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதை தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது.
ஓ கேப்பு
நீங்கள் வாங்குறது பெருசு கிடையாது. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஜான் அளவுக்கு 1 லிட்டர் பாட்டில் வைக்கலாம். அதில் நீங்கள் மெயினாக 1 லிட்டர் பாட்டில் வைக்கலாமான்னு பார்த்துட்டு வாங்குங்க, எங்கே வாங்கினாலும் சரி. இதில் வந்து 1 லிட்டர் வரலுமே பாட்டில் வைக்கலாம். இதில் மெயினாக பாருங்க, இங்கே பாருங்க, அரை லிட்டர் வச்சு எவ்வளோ கேப் இருக்கு பாருங்க. இன்னும் அரை லிட்டர் வைக்கலாம் நீங்கள்.
கேப் இருக்கு வைக்கலாம். கரெக்டுங்களா?
அந்த அளவுக்கு உங்களுக்கு கேப் இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு கிச்சன்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆயில் ட்ரே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதுவும் மார்க்கெட்டில் இது வரைக்கும் கிடைக்காத ப்ராடக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சேனலை தேடி தேடி கண்டுபிடிச்சி அண்ணன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
இது ரெண்டு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மிஷினரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு புது புது ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது இப்போ சம்மரில் வரக்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க ஓட்டுற மாதிரி பைக் அதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக லான்ச் பண்ணி தான் அதோட வீடியோ நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி வாங்குறது நான் அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்களோட கம்பெனி கிட்டத்தட்ட 12-15 வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜிபே நம்பர் கொடுத்துருவோம். ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 to 3 டேஸில் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா?
கொரியர் மூலியமாக கொண்டாந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் வேறு, ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துறோம்.
ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போ பார்த்த ப்ராடக்டாக இருக்கணும், இது முன்னாடி பார்த்த நம்மளோட அந்த ப்ராடக்ட் ஓகே
எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி சார், நம்ம தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க
குவாலிட்டி வைஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க
குவாலிட்டி ரொம்ப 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 நல்லா இருக்கும். இது எல்லாமே நம்மளோட ஓனாக நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கிச்சனில் எப்படி எப்படிலாம் தேவை அந்த மாதிரி டிசைன் பண்ணி தயார் பண்ணியிருக்கிறது.
நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து வெளியில் கிடைச்சாலுமே இந்த மாதிரி குவாலிட்டிஸ் வெளியில் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக வந்து கால் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாம் சார்.
நம்மளோட ஷாப் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
சார் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் பொன்னகர் வழியாக உள்ள வந்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. எங்கள் பேர் வந்து கம்பெனி பேர் வந்து SMART ASSOCIATES. அதேமாதிரி COIMBATORE இல் வந்து சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜரில் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா SMART ASSOCIATES. இங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், அங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் அதர் ஊர் வெளியூராக இருந்தீங்கன்னா சென்னை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி பொருள் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
டெஃபினட்டாக இந்த மாதிரி வித்தியாசமான ப்ராடக்ட்ல நீங்கள் உங்கள் வீடு வாங்கிட்டு எங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.